என்ன நடக்க போகுதுன்னா, தமிழ்ச்செல்வி வந்து மொய் விருந்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சேது வந்து தூரத்துல இருந்து தமிழ்ச்செல்வி ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஃபீல் பண்ணி. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு சேதுவால தாங்கிக்க முடியல. இருந்தாலும் அப்படியே தமிழ்ச்செல்வி முன்னாடி எதுவும் நடக்காத மாதிரி அப்படியே காட்டிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்ச்செல்வியோட கை வந்து சுற்றுது. இதை பார்த்துட்டு பாட்டி மற்ற வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி இருந்த பொண்ணு இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மலர் வந்து டக்குன்னு சேதுக்கிட்ட வந்து பேசுறாங்க. எப்படி இருந்தா பாருங்க மாமா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சேது வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சேது என்னதான் கோவமா இருக்க மாதிரி காட்டினாலும் தமிழ்ச்செல்வியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க கெடா விட்டு விருந்துல வந்து இந்த மாதிரி ஆடு வந்து எங்களோடது தான், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் பழைய நினைவெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வியை பத்தி அவங்க சாப்பிட்டது, அவங்க சின்ன சின்னதாக பண்ண எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சேதுக்கு லைட்டாக ஃபீல் வருது தான். மாதிரி மைக்ல வந்து கறி விருந்து இங்கே தான் நடக்குதுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றாங்க. கருப்பு கோத்துல அனௌன்ஸ் பண்றாங்க. மாத்தி மாத்தி அனௌன்ஸ் பண்ணி போட்டி போட்டி இது பண்றாங்க. அப்போ ராஜாங்க வந்து தடுத்துறாங்க. இப்போ நிறைய கூட்டம்லாம் தமிழ்ச்செல்வியை பக்கம் வருது. எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு தான் கிடைக்க போகுதுன்னு பார்த்தா கறி விருந்து எங்கம்மா இருக்குன்னு தமிழ்ச்செல்வியே வழியெல்லாம் கேட்டுட்டு போறாங்க. தமிழ்ச்செல்விக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கணும் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் கறி வேகலை சோறு வேகலைன்னு சொல்லிட்டு எப்படியாலும் தமிழ்ச்செல்விட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க.